இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரடி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இதுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், உயர்நீதிமன்றம் பல்வேறு அறிவுரைகளை சொல்லிட்டு விதிமுறைகளையும் விதிச்சிருக்கு. அதே போல போலீஸ் தரப்புலையும் சொல்லியும் 8:45க்கு கூட்டம் நடைபெறுன்ற இடத்துல 2, 2:30 மணிக்கு தான் வந்தாங்க. அதே மாதிரி இங்க வந்து 3 மணிக்கு கொடுத்த இடத்துல நைட்டு 7 மணிக்கு தான் வந்தாங்க. இதை எப்படி பார்க்க?
அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் உடனடியாக யாரையும் குறை சொல்வது என்பது தீர விசாரிக்க வேண்டும். அதனால் உச்சநீதிமன்றம் உடனடியாக இன்னைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் இதை உடனடியாக விசாரிக்க வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உயர்நீதிமன்றம் உடனடியாக இதை இன்றைக்கு இருக்கிற உயர்நீதிமன்றம் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், விசாரணை வேண்டும்.
காவல்துறையோட பாதுகாப்பு சார் சொல்றாங்க. அவங்க கவனக்குறைவு அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
இன்றைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக விசாரித்து உடன் நடவடிக்கை எடுக்கும்.
இந்த தமிழக அரசு ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க அருணா ஜெகதீசன் தலைமையில. இதை எப்படி பாக்குறீங்க? உடனடி நிவாரணம் வழங்கியிருக்காங்க.
எங்களை பொறுத்த மட்டுமே நான் இப்போ சொல்றதுதான், இந்த நீதிபதி இன்னைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இல்ல, இது வரைக்கும் வரலாறு காட்டுகிறது, இது வரைக்கும் வரலாற்று தமிழக வரலாற்று இது மாதிரி நடந்தது இல்லை அப்படின்றப்போ இதை எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து அந்த இடத்துனாலதான் பிரச்சனை. நாங்க கேட்ட இடத்த கொடுக்கலன்னு.
நாங்கள் இடத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து கரெக்டாக பார்த்து சொல்கிறோம், விசாரிச்சு.